வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரித்த புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் மின்துறை அலுவலகத்தில் உறங்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நவீன மீன் அங்காடியை குத்தகைக்கு விடக்கூடாது என வலியுறுத்தி மீனவ அமைப்பினர் முதலமைச்சரிடம் மனு. மத்திய அரசு நடத்தவுள்ள கணக்கெடுப்பை சாதி வாரிய கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தல். உருவையாறு ஆச்சாரியபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மகா கும்பாபிஷேக விழா அமைச்சர் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். மரக்காணத்தில் தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் மின்துறை அலுவலகத்தில் உறங்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு நேரங்களில் தொடர் மின்வெட்டு ஏற்படுவதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதனால் குழந்தைகள், முதியவர்கள் என பொதுமக்கள் இரவு நேரங்களில் தூக்கமின்றி தவித்து வருகின்றனர். இரவு நேரத்தில் நடைபெறும் தொடர் மின்வெட்டை கண்டிக்கும் வகையில் அப்பகுதியில் உள்ள இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் மரக்காணம் மின்துறை அலுவலகத்தில் இரவு முழுவதும் உறங்கி வருகின்றனர். இச்சம்பவம் மரக்காணம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய தொடர் மின்வெட்டுக்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நவீன மீன் அங்காடியை குத்தகைக்கு விடக்கூடாது என வலியுறுத்தி மீனவ அமைப்பினர் முதலமைச்சரிடம் மனு அளித்துள்ளனர். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் வம்பாக்கீரப்பாளையம், வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம் மீனவ கிராமங்களின் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, தற்போது உழவர்கரை நகராட்சி நிர்வாகம் ECR சாலையில் உள்ள நவீன மீன் அங்காடியை வரும் 23ஆம் தேதி குத்தகைக்கு விட விளம்பரம் செய்துள்ளது. அவ்வாறு குத்தகைக்கு விடப்பட்டால் குத்தகை எடுப்பவர் நிரந்தரமாக ECR சாலையில் உள்ள நவீன மீன் அங்காடியிலேயே மீன்களை இறக்க வேண்டும் என நகராட்சியை நிர்பந்தம் செய்வார். அதனால் மீண்டும் தாங்கள் அனைவரும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாவோம் என்றும், தங்கள் பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். மேலும் மீன் நிறுத்தும் வண்டிகளுக்கு தனியார் மூலம் கட்டணம் வசூல் செய்வதை தவிர்த்து நகராட்சியை நேரடியாக மீன் வண்டிகளுக்கு கட்டணம் வசூல் செய்து கொள்ளலாம். முதலமைச்சர் இதில் உள்ள பிரச்சனைகளின் உண்மை நிலை உணர்ந்து தற்போது உழவர்கரை நகராட்சி சார்பில் நவீன மீன் அங்காடியை குத்தகைக்கு விடப்படும் டெண்டரை நிரந்தரமாக ரத்து செய்து நிம்மதியாக தாங்கள் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் தொழில் புரிய உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சரை கேட்டுக்கொள்வதாக அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி உழவர்கரை நகராட்சி சார்பில் விடப்பட்டுள்ள டெண்டரை ரத்து செய்வதாக உறுதியளித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மீனவ பஞ்சாயத்தார் சார்பில் நன்றி தெரிவித்தனர்.
2024ஆம் ஆண்டு மத்திய அரசு நடத்தவுள்ள கணக்கெடுப்பை சாதிவாரி கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வானூர் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், வருகின்ற 2024ஆம் ஆண்டு மத்திய அரசால் நடத்தவுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதி வாரிய கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும் என்றும், அப்படி நடத்தும் பொழுது சாதி வாரிய கணக்கெடுப்பை தனியாக நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும், அதற்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறிய டாக்டர் ராமதாஸ், நடந்து முடிந்த கிராம சபை கூட்டங்களில் இயற்றப்பட்ட தீர்மானத்திற்கு மதிப்பளித்து அந்த பகுதியில் உள்ள அரசு மதுபான கடைகளை உடனே மூட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அவர், கடந்த 2 ஆண்டுகளாக நடத்தப்படாத ஆசிரியர் தகுதி தேர்வை உடனடியாக நடத்த வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் கடந்த 20 நாட்களில் பணியின் பொழுது 7 மின்வாரிய பணியாளர்கள் பலியாகியுள்ளனர். எனவே தமிழக அரசு மின்வாரிய ஊழியர்களுக்கு உரிய பணி பாதுகாப்பை வழங்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். உருவையாறு ஆச்சரியபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்துமாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் உருவையாறு ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் புதிய மகா மண்டபம், கொடிமரம், புதிய நிலை அம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ துர்கை அம்மன் சன்னதிகள் அமைக்கப்பட்டு திருப்பணிகள் முடிவடைந்து ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமையன்று காலை ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், தீபாராதனை நடைபெற்று செவ்வாய்க்கிழமையன்று காலை விநாயகர் பூஜை, ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், மாலை வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனன், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்று முதல் கால யாக பூஜைகள் துவங்கி மகா தீப ஆராதனைகளுடன் நிறைவு பெற்று நேற்று காலை இரண்டாம் கால மூன்றாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல், மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதி செய்து கலச புறப்பாடு நடைபெற்று ஆலய விமானத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஆச்சரியபுரம் மூகாம்பிகை நகர் கிராம மக்கள் இணைந்து செய்திருந்தனர். கோவிந்த சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுரை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த பூஜைக்கான உபயங்களை எதிர்க்கட்சி தலைவர் சிவாவின் குடும்பத்தினர் செய்திருந்து பூஜையிலும் பங்கேற்றனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். வேளாங்கண்ணி கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு புதுச்சேரியில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வருகின்ற 29ஆம் தேதி வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் கொடியேற்று நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள சென்னை மற்றும் புதுச்சேரியிலிருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக இரவு பகல் பாராமல் செல்கின்றனர். அந்த வகையில் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு பாரதிதாசன் மகளிர் கல்லூரி சார்பில் ஆண்டுதோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளரும் வழக்கறிஞருமான மருது பாண்டியன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் அன்னதானத்திற்கு நன்கொடையும் வழங்கினார். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்து புத்துலாய் ஏழை மாரியம்மன் ஸ்ரீ கருணாம்பிகை சமேத ஸ்ரீ கருணாபுரீஸ்வரர் ஆலயத்தை முழுவதுமாக புதுப்பிக்க அஸ்திர ஹோமத்துடன் பூமி பூஜை செய்யும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தலைமையில் இந்து அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் முன்னிலையில் நடைபெற்றது. திருக்கோவில் புதுச்சேரியின் முத்தியால்பேட்டையின் முக்கிய அடையாளமாகும். இந்த திருக்கோயில் பல்லாயிரம் ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்தது. இந்த திருக்கோவிலின் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக அருள் புரிந்து வருகிறார். குறிப்பாக அம்மை நோய் ஏற்படும் நபர்கள் இந்த அம்மனின் அபிஷேக நீர் மற்றும் வேப்பிலையை கொண்டு அம்மை நோயிலிருந்து விரைவில் குணமடைந்தனர் என்பது ஐதீகம். கடைசியாக இந்த திருக்கோவில் கும்பாபிஷேகம் 40 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. அதன் பிறகு பல்வேறு காரணங்களால் திருப்பணிகள் செய்யப்படாமல் இருந்து வந்தது. முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பிரகாஷ்குமார் பதவியேற்றவுடன் பல்வேறு முயற்சிகள் எடுத்து திருக்கோவிலுக்கு திருக்கோயில் நிர்வாக அதிகாரியாக அரசாங்க ஊழியர் தமிழொலியை நியமித்து 31 நபர்களை கோவில் திருப்பணிக்காக அதிகாரியின் பரிந்துரைப்படி நியமித்து சுமார் 4 கோடி ரூபாயில் திருக்கோவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. மேலும் இந்த திருக்கோயில் இந்து அறநிலைத்துறையின் முழு கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவிலாகும். இந்த கோவிலுக்கு முதல்வர் போதுமான நிதியை ஒதுக்கி திருப்பணிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடைபெற உத்தரவாதம் அளித்துள்ளார். இந்த கோவிலில் விநாயகர், முருகர், ஸ்ரீ கருணாபுரீஸ்வரர், ஸ்ரீ கருணாம்பிகை போன்ற 10க்கும் மேற்பட்ட சன்னதிகள் அமையப்பெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டையில் உள்ள பல்வேறு திருக்கோவில்களின் நிர்வாகிகளும் மற்றும் அனைத்து ஊர் பொதுமக்களும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்களும் கலந்து கொண்டு பூமி பூஜை நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாக அதிகாரி தமிழொலி செய்திருந்தார்.
வழக்கறிஞர் சசிபாலனின் பிறந்தநாளையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. உழவர்கரை தொகுதி சமூக சேவகரும் வழக்கறிஞருமான சசிபாலன் பிறந்தநாளையொட்டி அவரது ஆதரவாளர்கள் தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வழக்கறிஞர் சந்தோஷ்குமார், செல்வம் மற்றும் பழனி ஏற்பாட்டில் கணக்கன் ஏரி பகுதியில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சசிபாலன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாயர்தாஸ், கலைவாணன், இளைய முருகன், தமிழ்வாணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு புதுக்குப்பத்தில் இயற்கை விவசாயம் தொழில்நுட்பங்கள் குறித்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பில் ஆத்மா திட்டத்தின் கீழ் சந்தை புதுக்குப்பம் கிராமத்தில் நிரந்தர வேளாண்மை மற்றும் இயற்கை விவசாய தொழில்நுட்பங்கள் குறித்து ஒரு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் வேளாண் அலுவலர் வெங்கடாசலம் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக துணை வேளாண் இயக்குனர் மற்றும் ஆத்மா துணை திட்ட அதிகாரி கலைச்செல்வி கலந்து கொண்டு ஆத்மா திட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் இயற்கை வேளாண்மையின் தொழில்நுட்பத்தை பற்றி எடுத்து கூறினார். மதகடிப்பட்டு துணை வேளாண் இயக்குனர் சாந்தி, பாகூர் வேளாண் அதிகாரி பரமானந்தன் ஆகியோர் பயிற்சியில் கலந்து கொண்டு இயற்கை முறையில் பயிர் சாகுபடி கருத்துக்களை வழங்கினர். மேலும் சிறப்பு விருந்தினராக புதுவை மற்றும் தமிழ்நாடு இயற்கை விவசாயி வெற்றிச்செல்வன் விவசாயத்தில் சாகுபடி முறை மற்றும் தொழில்நுட்பத்தை எடுத்து கூறினார். மற்றும் இயற்கை முறையில் உரம் தயாரித்தல், சிறுதானியத்தை மதிப்பு கூட்டுதல் மற்றும் பழ வகை பொருட்களில் மதிப்பு கூட்டுதல், இயற்கை முறையில் இருக்கும் அனைத்து தொழில்நுட்பங்களையும் விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தார். இப்பயிற்சிக்கான ஏற்பாடுகளை உதவி வேளாண் அலுவலர் கண்ணாயிரம், கிராம விரிவாக்க பணியாளர் நாகராஜன், ஏழுமலை, ஆதி நாராயணன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நடைபெற்ற இப்பயிற்சி முகாமில் காட்டேரிக்குப்பம், கொடாத்தூர், சுத்துக்கேணி, குமாரபாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை மற்றும் கிரியேட்டிவ் மீடியா சார்பில் போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை ஒத்துழைப்புடன் கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி கோரிமேடு காவலர் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. காவல்துறை போக்குவரத்து பிரிவு காவல் கண்காணிப்பாளர்கள் செல்வம், மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி போக்குவரத்து விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கிரியேட்டிவ் மீடியா நிறுவனம் சார்பில் கடும் வெயிலில் பணிபுரியும் 70க்கும் மேற்பட்ட போக்குவரத்து காவலர்களுக்கு நெக் ஃபேன் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், கிரியேட்டிவ் மீடியா உரிமையாளர்கள் ராமகிருஷ்ணன், பிரபு மற்றும் கிரியேட்டிவ் மீடியா ஊழியர்கள் உட்பட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகரின் இந்திர விமான வீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் 64ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 9ஆம் தேதி முதல் தொடங்கி விமரிசையாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் பிரம்மோற்சவ விழாவில் ஒரு பகுதியாக விநாயகர் இந்திர விமான வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு வண்ண ஆபரணங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மணக்குள விநாயகர் இந்திர விமானத்தில் வைக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகியும் வழக்கறிஞருமான மருதுபாண்டி உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்து வீதி உலாவில் கலந்து கொண்டனர். கணபதி செட்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி கணபதி செட்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவிலின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா 19ஆம் தேதி காலை கோபூஜை, தனபூஜை, தானிய பூஜை, மகாலட்சுமி ஹோமம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரம், கடம் பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளை தொடர்ந்து மகா சரஸ்வதி ஹோமம், அக்னி சங்கிரணம், மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து காலை மங்கள இசையுடன் தொடங்கி 4ஆம் கால யாக பூஜைகள், அக்னி காரியம், மகா பூர்ணாகுதி நடைபெற்று யாக சாலையில் இருந்து புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ராஜகோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6680 ரூபாய். ஒரு பவன் 54,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 890 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் மின்துறை அலுவலகத்தில் உறங்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நவீன மீன் அங்காடியை குத்தகைக்கு விடக்கூடாது என வலியுறுத்தி மீனவ அமைப்பினர் முதலமைச்சரிடம் மனு. மத்திய அரசு நடத்தவுள்ள கணக்கெடுப்பை சாதி வாரிய கணக்கெடுப்பாக நடத்த வேண்டும், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தல். உருவையாறு ஆச்சாரியபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மகா கும்பாபிஷேக விழா அமைச்சர் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.